Hello friends, welcome to Jo's Tamil Health and Beauty. இன்றைக்கி நம்ம ஒரு அஞ்சு விதமான பயனுள்ள beauty tips தான் பார்க்க போகிறோம். இது உண்மையிலே எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், நிறைய பயனுள்ள குறிப்பு உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. டிப் நம்பர் ஒன், நிறைய பேருக்கு லிப்ஸ்டிக் போட்ட உடனே கொஞ்ச நேரத்தில் அந்த லிப்ஸ்டிக் வந்து அழிஞ்சு போயிடும். அந்த மாதிரி லிப்ஸ்டிக் அழியாமல் நல்லா ஒரு லாங் லாஸ்டிங்காக வரணும் அப்படின்னா லிப்ஸ்டிக் போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக டால்கம் பவுடர், நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய டால்கம் பவுடர், இல்லைனா இந்த மாதிரி காம்பேக்ட் பவுடர், இல்லைனா வந்து பேபி பவுடர் கூட நீங்கள் கொஞ்சமாக எடுத்துகிட்டு உதடில் அப்ளை பண்ணணும். நிறைய வந்து அப்ளை பண்ணக்கூடாது. அப்ளை பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய லிப்ஸ்டிக்கை அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் லிப் பாம் அந்த மாதிரி ஏதாவது அப்ளை பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுடைய லிப்ஸ்டிக்கு ரொம்ப லாங் லாஸ்டிங்காக உங்களுடைய லிப்ஸில் இருக்கும். அதே சமயத்தில் நல்ல கிளாஸியாகவும் லுக்காகவும் இருக்கும். டிப் நம்பர் டூ, நிறைய பேருக்கு நெயில் பாலிஷ் வைக்கும்போது அந்த கியூட்டிகல்ஸ் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டிக்கும். அந்த மாதிரி கியூட்டிகல்ஸ் பகுதியில் ஒட்டாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக வேஸ்லின் வந்து அதில் ஓரங்களில் அப்ளை பண்ணலாம். அப்படி வேஸ்லின் இல்லை அப்படின்னாலும் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் இருந்துச்சுன்னா ஓரங்களில் அப்ளை பண்ணி விடலாம். அந்த மாதிரி எல்லா விரல்கள்லையும் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நெயில் பாலிஷ் இந்த மாதிரி வந்து போட்டுடலாம். இந்த மாதிரி நீங்கள் போடும்போது சைடில் ஒட்டிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சின்னதாக ஒரு காட்டன் டவலோ இல்லைனா வந்து காட்டனோ வச்சு நீங்கள் சைடில் சுற்றியும் இந்த மாதிரி தொடச்சி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், ஒட்டிடுச்சு. நான் துடைக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக அழகாக வந்துடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததான் டிப் நம்பர் த்ரீ, நிறைய பேருக்கு மேக்கப் போடுற சென்ஸ் இருக்கும். அந்த மாதிரி மேக்கப் போடுறவங்க உங்களுடைய மேக்கப் வந்து ரொம்ப லாங் லாஸ்டிங்காக, அதாவது காலையில் அப்ளை பண்ணுறீங்கன்னா அது ஈவினிங் வரைக்கும் உங்களுக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி நீங்கள் கொஞ்சமாக உங்களுடைய முகத்தில் ரோஸ் வாட்டரை அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களுடைய ஃபவுண்டேஷன் எந்த பிராண்டாக இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய மேக்கப் வந்து ரொம்ப லாங் லாஸ்டிங்காக இருக்கும். அப்படி ரோஸ் வாட்டர் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி நீங்கள் ஆலோவேரா ஜெல்லை யூஸ் பண்ணி மாய்ஸ்சரைஸ் கொடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வேறு ஏதாவது மாய்ஸ்சரைஸ் வச்சுருந்தீங்கன்னா கூட மாய்ஸ்சரைஸ் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரோஸ் வாட்டர் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி ஃபவுண்டேஷன் ஏதாவது அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுடைய மேக்கப் ரொம்ப லாங் லாஸ்டிங்காக இருக்கும். டிப் நம்பர் ஃபோர், இப்போ இருக்கக்கூடிய லேடிஸாக இருக்கட்டும் ஜென்ஸாக இருக்கட்டும் ரெகுலராக, அதாவது தினமுமே தலைக்கு குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக போகணுன்னு ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக தலைக்கு குளிச்சுட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் முடி வந்து வறட்சி ஆகிடும், அதாவது ஃப்ரீசி ஹேர் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி முடி வறட்சி இல்லாமல் முடி ரொம்ப சில்கியாக ஷைனிங்காக இருக்கிறதுக்கு வீட்லேயே நம்ம சிம்பிளாக ஒரு ஹேர் சீரம் ரெடி பண்ணிக்கலாம். அதற்கு இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டில் ஒன்று எடுத்துக்கலாம். இது பத்து ரூபா பதினஞ்சு ரூபா தான் வரும். இது டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் இல்லைன்னா ஸ்டேஷ்னரி ஷாப்லலாம் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். இதில் ஒரு டீஸ்பூன் போல் ஆலோவேரா ஜெல் வந்து சேர்த்துக்கலாம். முடிக்கு ஆலோவேரா ஜெல் யூஸ் பண்ண போறீங்கன்னா பிளைன் ஆலோவேரா ஜெல்லாக வந்து யூஸ் பண்ணிங்க. நீங்கள் ஃப்ரெஷ்ஷான ஆலோவேரா ஜெல் கூட யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ஆலோவேரா ஜெல் யூஸ் பண்ணும்போது அதில் எந்த விதமான ஃப்ளேவரும் லைக் வந்து பெப்பர்மின்ட் ஆயில் இல்லைனா வந்து சாஃப்ரன் ஆயில் அந்த மாதிரி நிறைய வந்து மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் பிளைன் ஆலோவேரா ஜெல்லாக பார்த்து வாங்கி பயன்படுத்துங்க. இப்போ கூடவே விட்டமின் இ கேப்சூல் மெடிக்கல் ஷாப்பில் கிடைக்கும். இருபத்தி நாலு ரூபா தான் ஒரு ஸ்ட்ரிப்பு. அதை வந்து ஒன்றே ஒன்று நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விட்டமின் இ கேப்சூல் சேர்க்க பிடிக்கலன்னா நீங்கள் பாதாம் ஆயில் கூட ஒரு அரை டீஸ்பூன் போல் சேர்த்துக்குங்க, அதிகமாக சேர்க்க வேணாம்.
இல்லைன்னா பேபி ஆயில் கூட சேர்க்கலாம். இப்போ இது கூட சுத்தமான நல்ல மினரல் வாட்டராக சேர்த்துக்குங்க. ஒரு அரை கிளாஸ் போல் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா எல்லாம் கலந்து வர்ற மாதிரி ஒரு தடவை இந்த மாதிரி குலுக்கி விட்டுக்குங்க. இப்போ நம்முடைய ஹோம்மேட் ஹேர் சீரம் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் தலைக்கு குளிச்சதுக்கப்புறம் தலை நல்லா காய வச்சதுக்கப்புறம் இது வந்து தலையில் வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சீப்பை யூஸ் பண்ணி சீவுனீங்கன்னா உங்களுடைய தலைமுடி லாங் லாஸ்டிங்காக ரொம்ப சில்கியாக ஷைனிங்காக இருக்கும். இந்த மெத்தட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வெளியில் ஹேர் சீரம் வாங்க வேண்டிய அவசியமே இருக்காது. இது வந்து நீங்கள் வெளியிலே வச்சு யூஸ் பண்ணலாம். ஒரு வாரம் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணலாம். அடுத்ததாக இதை வச்சியே இது கூட இன்னொரு பொருள் சேர்க்கும் போது அது வந்து நம்மளுடைய ஃபேஸ்க்கு ஒரு நல்ல டோனராகவும் பயன்படுத்திக்கலாம். நிறைய பேருக்கு முகப்பரு வந்ததுக்கப்புறம் முகத்தில் வந்து சின்ன சின்ன புள்ளிகள், அந்த கரும்புள்ளிகள், அந்த பள்ளங்கள்லாம் இருக்கும். அந்த பள்ளங்கள்லாம் ஃபாஸ்ட்டாக மறையணும்னா இதை நம்ம ஒரு டோனராக பயன்படுத்திக்கலாம். எப்படின்னா இது கூடவே நம்ம கொஞ்சமாக ரோஸ் வாட்டர் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி ஷேக் பண்ணிட்டு நீங்கள் உங்கள் முகத்தில் நைட்டில் படுக்க போகிறதுக்கு முன்னாடி முகத்தை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு அப்படியே துடைக்கலாம் கூடாது, அப்படியே காய வச்சுட்டு போய் படுத்துட்டீங்க அப்படின்னா நல்ல முகத்துக்கு ஒரு டைட்டன் கொடுத்து நல்ல முகம் காலையில் பார்க்கும்போது ரொம்ப ஷைனிங்காக இருக்கும். நாளடைவில் உங்கள் முகத்தில் இருக்கக்கூடிய அந்த பள்ளங்கள் எல்லாமே மறைஞ்சிரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.